நீங்க ஒரு தீவிர முருக பக்தரா? நம்ம சண்முக பெருமானை பத்தி தினமும் புதிய தகவல்களை தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கீங்களா? அப்போ இப்பதே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் ஐகானையும் அழுத்துங்க. பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம், வீட்டுல முருகன் சிலையை வச்சு வழிபடலாமா அப்படிங்கிறது தான். இந்த கேள்விக்கு பழங்கால ஞான நூல்களும் ஆகம விதிகளும் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பொதுவா வீடுகளில் கடவுள் சிலைகளை வைத்து வழிபடுவது நமது சனாதன தர்மத்தின் ஒரு அங்கம். ஆனால் ஆலயங்களில் உள்ள சிலைகளுக்கும் வீடுகளில் வைத்து வழிபடக்கூடிய சிலைகளுக்கும் சில வேறுபாடுகள் உண்டு. ஆலயங்களில் மூலவர் சிலைகள் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டு அதற்குரிய ஆகம விதிகளின்படி தினசரி பூஜைகள் செய்யப்படுகின்றன. இந்த பூஜைகள் மிக தீவிரமான சக்தி அதிர்வுகளை உருவாக்கும். வீடுகளில் வைத்து வழிபடக்கூடிய முருகனின் சிலைகள் சிறிய அளவிலும் எளிமையான வடிவிலும் இருக்கலாம். முக்கியமாக நீங்கள் உங்கள் வீட்டில் முருகனை ஒரு குருவாக, ஒரு சக்தி வடிவமாக அல்லது குலதெய்வமாக நினைத்து முழு மனதுடன் வழிபட்டால் நிச்சயம் முருகனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். கவனிக்க வேண்டியவை: பழங்கால நூல்கள் முருகனின் வேலை அல்லது படத்தை வைத்து வழிபடுவது சிறப்பு என சொல்கின்றன. சிலையாக வழிபடும் போது அதை முறைப்படி சுத்தமாகவும் பக்தியுடனும் பராமரிப்பது அவசியம். சிலைகளின் அளவு, அதற்கான தினசரி பூஜைகள், அபிஷேகங்கள் போன்றவற்றை உங்களால் தொடர்ந்து செய்ய முடியுமா என்பதை பொறுத்து முடிவெடுப்பது நல்லது.